தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சில ஆண்கள் இன்றைக்கி காதில் கடுக்கம் போட்டுக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு காதில் மட்டும் தோடு வளைய மாதிரி போட்டுக்குவாங்க. இது வந்து ஸ்டைலுங்களா இல்லை நல்லதா? அதெல்லாம் அந்த காலம் பார்த்தீங்கன்னாங்க கடுக்குன்னு போட்டிருப்பாங்க. அதனால தான் வீரியமாக வேலை செஞ்சாங்க. ஸோ எல்லா வேலைகளும் வீரியமாக நடந்தது. பண்ணையங்கள் பண்ணாங்க, செஞ்சாங்க. அறிவுபூர்வமாக ஒரு காரியங்களை சிந்திச்சாங்க. அதாவது நம்ம பாட்டம் போட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு வந்து அறிவு அதிகமாக இருந்தது. ஏன் அதிகமாக இருந்தது? ஒரு காதில் வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு நரம்புகள் வந்து இருக்குங்களாமா. அப்போ அந்த நரம்புகள் வந்து நமக்கு வேலை செய்யணும்னா பாருங்க, நம்ம ஒரு ஸ்கூலில் நம்ம தப்பு பண்ணி போட்டோம்னா வாது என்னன்னு சொல்கிற அப்படிங்க, காது பிடிச்சி தோப்புக்காரன் போடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த காது இழுத்து பிடிச்சி தோப்புக்காரன் போடும்போது இந்த நரம்புகளாகப்பட்டது வேலை செய்யுங்க. அதே போல் தான் இங்கே கடுக்குன்னு அணியும் போதுங்க, எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படின்ற மாதிரிங்க. இந்த கடுக்குன்னு போடும்போது இங்கே தொங்குங்க. அப்போ தொங்கும் போது என்னென்னா இந்த நரம்புகள் வந்து வேலை செய்யுங்க. அப்போ ஆக்டிவாக இருக்கிற நிலைகளும் தொட்ட தொடங்கு நிலைகளாகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த கடுக்குன்னு அணியும் போது இப்போ தெரிஞ்சு தெரியாமல் அணியிறாங்க. அது என்ன ரீசன்லாம் தெரியாதுங்க. ஆனால் இதுதான் உண்மைங்க. அதான் வெயிட்டான ஒரு கடுக்குன்னு அணியும் போதுங்க அவங்களுக்கு வந்து அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட விதத்தில் வேலை செஞ்சு நல்லா அறிவுபூர்வமாக ஒரு காரியங்களை சிந்திச்சு செயலாற்றக்கூடிய தன்மைகள்ன்றதும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கடுக்கன் ஆண் அணிவதால் தவறு எதுவும் இல்லைங்க. பெண்ணு தான் போடணும் ஒன்றும் கணக்கும் இல்லைங்க. ஆணும் அணியலாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி காரியங்களை செய்து போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.